Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து பாவக்காய் வந்து நல்லா முருகலாக வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டயபெட்டிக் இருக்கிறவங்க வந்து பாவக்காய் வந்து அடிக்கடி வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சுகர் வந்து நார்மலாக இருக்கும். இட்லி தோசை வந்து டெய்லி சாப்பிடாம வந்து ஓட்ஸ் வந்து தண்ணி நல்லா காய்ச்சிட்டு பெப்பர் போட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
முதல்ல வந்து பாவக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மினிட்ஸ் வந்து பாவக்காய் வந்து கொஞ்சம் பாயில் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் வந்து குடிச்சிடலாம். ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ நல்லா ஃபில்டர் பண்ண பிறகு பாவக்காயில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க.
வயிற்றில் வந்து பூச்சி இருந்தாக்கா குழந்தைங்க வந்து ரொம்ப மெலிஞ்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சால்ட் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு வந்து போட்டுக்குங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தால் பாவக்காய் வந்து நல்லா மொறுமொறுலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வந்து சுகர் சேர்த்துக்குங்க.
ஸோ எப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறுவலாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ கொஞ்சம் கூட கசப்பு வந்து தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நான் சீக்கிரமாக வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன்.
தயிர் சாதம், சாம்பார், ரச சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ பாவக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொறுவலாக வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.